Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அது பேசலாம் ஐயா. நீங்கள் எதாவது பேசுகிறீங்களா ஐயா? சரிங்க, சரி, இது பேசிட்டு பேசிடலாம். நம்ம திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் 303வது மெம்பராக இணைந்து அவர் ஐயா ஜெகநாதன் ஐயா கொஞ்சம் வாங்க. ஜோதிடத்தில் அருமையான புலமையும் வாஸ்துவில் திறமையான செயல்பாடுகளையும் கொண்டு திருச்செங்கோட்டில் செயல்பட்டு கடந்த 24 ஆண்டுகளாக இந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் திரு ஜெகநாதன் அவர்கள் நமது சங்கத்தில் உறுப்பினராக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவர் நம்ம சங்கத்தில் தீவிர பணியாளராக, தீவிர இணை செயலாளராக இனி வரும் காலங்களில் பணியாற்றுவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ஒரு சில ஜாதகத்தில்ங்க உட்காருங்கய்யா, ஒரு சில ஜாதகத்தில் நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்தப்போ அவர் பதில் சொல்லக்கூடிய விதம் ரொம்ப அருமையாக தத்ரூபமாக பதில் இருக்குங்க. இது நான் கண்ட நேரடியாக கண்ட சாட்சி. அதே போல் அவர் வாஸ்துவிலையும் சரி, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் அவர்கிட்ட வாஸ்து பார்த்துருக்காங்க. நான் இப்போ தான் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அவர் ஒரு கோயிலுக்கு கூட்டி போனோம். அந்த கோயில் அவருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும்னு சொல்லி நான் டிசைட் பண்ணேன். அந்த கோயிலை எந்தெந்த வழியில் யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்கார். முசிறி பக்கத்தில் இருக்கிற திருத்தியமலை, அந்த கோயில் எந்தெந்த வகையில் எந்தெந்த தோஷத்தை அது சரிப்படுத்தும் அப்படின்ட்டு அவருடைய வாடிக்கையாளர் கொடுத்துட்ருக்கார். ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு அந்த இதெல்லாம் வரல. நம்ம ராஜரத்ன அண்ணா அந்த கோயிலுக்கு வந்தார். அந்த கோயிலினுடைய தன்மையை பற்றி அவரும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் ஃபஸ்ட்டு மாதம் தான் வந்தார். அதுக்கடுத்து அவரால் வர முடியல, என்ன காரணம்னு தெரியல. அவர் சூரியன் 1 டிகிரி, அது சிவபெருமான் கோயிலுக்கு ஒரு தடவை தான் வர முடிஞ்சது. அதனால் சூரியன் ஐ டிகிரி எனக்கு, ஐயாவுக்கு சூரியன் ஐ டிகிரி, சிவபெருமான் கோயிலுக்கு
அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோயிலில் வந்து முதல் தடவை பார்த்த உடனே சிவலிங்கம் சாய்வா இருக்கு அப்படின்னு சொன்னவன் நான் தான்.
சந்தோஷம். அவன் வந்தாருங்க. சிவலிங்கம் ஏன் 2 முகம் சாஞ்சிருக்கு அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க அந்த அங்கே இருக்கிற அந்த ஐயர். ஸோ எந்த இடத்துல போனாலும் எது ஏன் எப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ராஜரத்னனுடைய கேள்வி பதில்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் அங்கே என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஐயாவுடைய பதில்கள் எனக்கு சரியாக அந்த கோயிலை இன்னும் நிறைய நபர்களுக்கு சொல்லி பரிகாரமாகவும் தொழிலுக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காகவும் திருமண தடை, குழந்தை பேறு எல்லாத்துக்கும் நிறைய வந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நிகழ்வு. அதனால் அவர் அடுத்த இனி வரும் காலங்களில் நம்மளோடு சேர்ந்து பணியாற்றிருக்கிறார். அவருக்கு இந்த சங்கம் வருக வருகன வரவேற்று அவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. ஐயா இருந்தாங்க ஐயா.
எதுங்க? ஆ ஆ பேசுகிறேன். எப்படிங்க? இல்லைங்க, இந்த இப்போ பதவியேற்ற பின்னாடி எடுங்க. அதுக்கு ஒரு நாங்கள் செய்யணும் இல்லையா ஐயா? இருந்தாங்க. சங்கத்தின் தலைவர் நாகலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார் இணைச் செயலாளர் ஜெகநாதன் அவர்களுக்கு. சரிங்க ஐயா, ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். சொன்னதும் பலித்ததும் என்னுடைய சந்திரன் நாடியில், அதாவது மாணிக்க மதியம் சொன்னார் இல்லைங்களா, தொழிலதிபர்களுக்கு என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது. தொழிலதிபர்கள் வந்துங்க எதேச்சியாக நம்ம வியாபாரத்துக்கு போகிறோம், அந்த அவருக்கு வியாபாரம் நல்லா நடந்துகிட்டு இருக்கு, அதில் எந்த தொந்தரவும் இல்லை, அவர் பிஸ்னஸ் மேன் நல்லா பண்ணிகிட்டு இருக்கார். அவருக்கு தேவையான விஷயங்கள் என்ன, இப்போ என்ன மாற்றம் நடக்குது எனக்கு அதை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார். அந்த விவரத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். திண்டுக்கல்லை சேர்ந்த நபர், அவரும் இந்த விஷயத்தை பார்க்கலாம். நேரடியாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு அனுபவம். நான் வியாபாரத்துக்காக பிளாஸ்டிக் பிஸ்னஸுக்காக அவரிடம் போயிருக்கிறேன். அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கல, வந்த பக்கத்தில் இருந்த நபர் அந்த அவர் இவருக்கு ஜோதிடம் தெரியுங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். அவ்வளோதான். இங்கே அந்த ஜாதகம் இங்கே கண்ணுக்கு வரமாட்டேங்குதே. ஸ்ரீகாந்த் இல்லை, கவிதா, கார்த்திகேயன், தேவிஜி, செல்வமுதயம், சக்தி அரசு, ரைட், ஓகே. சரி, அந்த ஜாதகம் இங்கே. ஐயா அவரோட டேட்டாஸ் வேணால் ரெஃபரன்ஸுக்காக எடுத்துங்க. சின்ன ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். 1/3/1993, 1:18 மதுரையில் பிறந்த நபர். இவருக்கு நடக்கிற திசா புத்தி ராகு திசையில் சுக்கிர புத்தி. அவருடைய லக்னம் விருச்சக லக்னம், ராகு கோச்சாரத்தில் மீனத்தில் போயிட்டுருக்கு. அங்கே சுக்கிரன் புதன் இருக்காங்க. இது போதுமானது இந்த தகவல் நான் சொல்லக்கூடிய தகவலுக்கு. இதை விதி என்னன்னா 1/3/1993, 1:18 மதுரை, ஆண் ஜாதகம், லக்னம் விருச்சக லக்னம், ராசி ரிஷபராசி, கிருத்திகை 4ஆம் பாதம். நடக்கிற திசா புத்தி ராகு திசையில் சுக்கிர புத்தி. இதை விதி ஜோதிட நாடி விதிப்படி, சந்திர நாடிப்படி நான் பார்த்த அன்னைக்கு அவருக்கு மீனத்தில் சந்திரன் பாஸ் ஆகிட்டு இருந்தது.
அங்கே ராகுவும் பாஸ் ஆகுது சுக்கிரன் மேலே. விதியினுடைய கருத்து, ராகு மீது சுக்கிரன் பயணம், அங்கே சந்திரனும் பயணம். இங்கே திரிகோணத்தில் லக்கணமும் ராகுவும் இயங்கிக் கொண்டுள்ளது. 26 டிகிரி ராகு 23 டிகிரி. நடப்பு திசா புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்தி. இது தகவல் பார்த்துட்டேன். அவருக்கு சொன்ன விஷயம், ஐயா உங்களுக்கு வந்து ராகு திசை சுக்கிர புத்தி நடக்குது, இந்த திசா புத்தி அமைப்பில் உங்கள் சுக்கிரன் மீது, அதாவது ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் 24 டிகிரி உச்சம், ஏழுக்குடையவன் ஐந்தில், மனைவி வந்து அமைந்த பிறகு உங்களுக்கு மிக சுபிட்சமான வாழ்க்கை. சரிங்களா அப்படின்னா எஸ், மனைவி வந்த பிறகுதான் அருமையான வாழ்க்கை. அதே சமயம் இங்கே ராகு சுக்கிரன் மீது பயணிக்க ஒரு ஆடம்பரமான விஷயம் நீங்கள் செய்ய போகிறீர்கள். என்ன? நீங்கள் மிக உயரிய சொஃபஸ்டிகேட்டடான ஒரு கார் வாங்க போறீங்க, அதிநவீன கார். இப்போ ஒரு போன வாரம் எனக்கு ஷேர் பண்ணாருங்க அந்த கார். இதுக்கு விதியினுடைய அடிப்படையில் சுக்கிரன் மீது ராகு பயணம் ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடம் ஆசை எண்ணம், அங்கே சுக்கிரன் உச்சம், அங்கு ராகு, இங்கு ஆடம்பரமான கார் வாங்கினார் என்பது உறுதியான தகவல். விதியின்படி ஓகே. அதற்கு நடப்பு தசாபுத்தி முக்கியமான சமாச்சாரம். தசாபுத்தி நடந்தால் அந்த பாவகத்துடன் இணைந்த அந்த காரகம் உறுதியான நிலைப்பாட்டில் காரியத்தை செய்து கொடுக்கும். ஆகவே அவர் கார் வாங்கினார். என்ன car? Audi car A4 model. அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேங்க. அவரே அனுப்பி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு எனக்கு அனுப்பியிருக்கார். இவர் அந்த வீடியோ அவரும் பார்க்கலாம். கதிரண்ணா இந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணிங்க. அதால் நான் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் சந்திரநாடி விதிப்படி நான் சொல்லி, இந்த நபர் மிகப்பெரிய தொழிலதிபர், அவரிடத்தில் நான் பிஸ்னஸுக்காக போயிருந்த இடத்தில் போதுமானதாக இருக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னாங்க, அடியேன் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் முக்கியமாக மாணிக்கன சொன்னார், தொழிலதிபர்களுக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னாரு. இப்படி சொல்ல முடியும், நீங்கள் கார் வாங்குவீங்க, மேலும் இந்த பொருட்களை விற்றால் நீங்கள் உயர்வடைவீர்கள், இந்த திசா புத்தியில் இந்த பொருட்கள் நீங்கள் வியாபாரத்தை செய்யலாம், இப்படி என்று. அதே போல் இன்னொரு நபர் சேலத்தில், குறிப்பாக நான் பார்க்கும் நாளன்று கும்பத்தில் சூரியனும் புதனும், அவர் கடகலக்கணம், சூரியன் புதனும் கும்பத்தில், சந்திரன் அங்கே பாஸ் ஆகிட்டு இருக்கார். 10 மணிக்கு ஃபோன் பண்ணி இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படிங்கிறார். சார், இன்னைக்கு இடப்பிரச்சனை நீங்கள் பேசியிருக்கீங்க, இடப்பிரச்சனை அதுவும் அரசு அதிகாரிகளை வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க, சரியா தப்பான? ஆம். காரணம் கடகலக்கணம், ரெண்டு கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், வீட்டுக்கு பக்கத்தில் தடவழி பிரச்சனை, எதில் போஸ்ட் கம்பம், கரண்ட் கம்பம் நடுறதில் புதன் தடத்தை குறிக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய இடம், சந்திரன் அங்கே பாஸ் ஆகிட்டு இருக்கார். அதே போல் இன்றைக்கி நீங்கள் பேங்க்கில் கிட்டத்தட்ட ஒரு 27 லட்ச ரூபா கடன் வாங்க போகிறீங்க. ஆமாங்க, கடன் வாங்க போகிறேன். புதனின் காரகத்துவங்கள் அனைத்துமே அன்றைக்கு செயல்பட்டது. ஸோ இதை போல் பிஸ்னஸ் நண்பர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் கேட்கும் நேரத்தில் உறுதியான பதிலை சொல்வது இந்த சந்திரநாடி விதி. எந்த ஒரு கணக்கீடும் தேவையில்லை. காலையில் கூட ஒரு ஜாதகம் போட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும், காசிவேல் அவருடைய ஜாதகத்துக்கு சொன்ன பலன்கள் அத்தனையுமே அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு அவர் பே பண்ணாதான் சொல்லப்படும். ஏன்னா எல்லாமே சும்மா கொடுத்தா இது வந்து ரொம்பவே தரம் தாழ்ந்து போய்விடும். இந்த ஜாதகம் சொல்கிறதுக்கு நான் சரியாக தப்பான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்லைனில் சொல்லியாச்சு, சரியாக வந்திருக்கு, இனி பேமெண்ட் கொடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்க அந்த அமைப்பு பிரகாரம் அவருக்கு பதில் சொல்லியாச்சு. கடைசியாக நான் சொல்வது, ஒரு ஜாதகத்தில் பலாபலன்களை நிர்மாணிக்கக்கூடிய அந்த திசையும் புத்தியும் நடப்பில் இருக்கும் பட்சத்தில், சந்திர நாடி சரியாக இருக்கும் பட்சத்தில், அந்த கிரகத்தின் காரகத்தின் மீது பயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பலன் ஊர்ஜிதமாக 100% நடந்து கொள்வது என்பது எங்களுடைய சந்திரநாடி விதிப்படி சரியாக பயன்பட்டு வருகிறது என்பதை அரங்கத்திற்கு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விரைவேடு. அதுக்கடுத்தது நமது பேர் என்னங்க ஐயா, தனக்குடி ஐயா தன்னுடைய உரையை நிகழ்த்த வருகிறார். வாருங்கள். எனது செல் நம்பர் 9789487287, 978 94 87 287. நன்றி, வணக்கம்.